வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, தங்க நகை வாங்க கவனத்தில் கொள்ள வேண்டியவை என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். தங்கம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, இன்றைக்கி விலை நிலவரம் என்னவோ அதை முதல்ல கவனிக்கணும். எப்போ தங்க விலை கொஞ்சம் குறையுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, அன்னைக்கு வந்து காயினாக வாங்கி வச்சுக்கோங்க. தங்கம் வாங்கும்போது கல் நகையாக வாங்குறத விட தங்க நகையாக வாங்குறது சிறப்பு. இல்லை நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிறுக சிறுக நகை சேர்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க 2 கிராமில் தோடு, 4 கிராமில் மோதிரம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நகையாக வாங்காமல் காயினாக வாங்கி சேர்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, ஒரு 4 பவுன் 5 பவுன் சேர்ந்தாலும் ஒரு ஆரமாலை செய்கிறது, இல்லை வளையல் செய்கிறது அப்படி செஞ்சீங்கன்னா செய்கூலி சேதாரம் உங்களுக்கு ரொம்ப வராது. குட்டி குட்டி நகையாக வாங்கி சேர்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா, அந்த ஒவ்வொரு நகைக்கும் நீங்கள் செய்கூலி சேதாரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த கடையில் வந்து தங்கம் விலை கம்மியாக இருக்குது, இந்த கடையில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட தரமாக இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா சில கடைகளில் அது எவ்வளவோ விஷயம் இருக்குது தங்கத்தில். மட்டை தங்கம் வச்சு செய்வாங்க, அரக்கு வச்சு கொஞ்சம் வெயிட்டு வந்து கூட வச்சு செய்வாங்க, அப்புறம் விலையை குறைக்கிற மாதிரி குறைச்சி தங்கத்தோட தரத்தை குறைச்சிருவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கவனிக்கணும். இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, தங்கம் வந்து தரமானதா அப்படின்றது படித்தவங்க படிக்காதவங்க அதெல்லாம் நம்மளாலன்னு சொல்ல முடியாது. யாருக்கு நல்லா தெரியும்னா அந்த நகை மதிப்பீட்டாளர்களுக்கு, அவங்களுக்கு தான் தெரியுமே தவிர நமக்கெல்லாம் அவ்வளோ விஷயம் அந்த தங்கத்தை பற்றி ரொம்பலாம் தெரியாது. அதனால் நகையை வந்து சேர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க நகையாக சின்ன சின்ன நகையாக வாங்காமல் காயினாக வாங்கி சேர்த்து வச்சுக்கிட்டு பின்னாடி வந்து மொத்தமாக செய்யுங்க. ஏன்னா வைரத்திலே வந்து முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம்னு இருக்கும்போது தரம் பிரித்து பார்க்கும்போது தங்கம் வந்து நமக்கு சுத்தமான தங்கமா அப்படின்றத பாருங்கள். இந்த பதிவை நான் இன்றைக்கி ஏன் போட்டேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து என்னோடய கல்லூரியில் ஒரு ஆசிரியை கேட்டாங்க, தங்கம் வாங்கலான் இருக்கேன், அட்சய திருதியை வருது, அதனால் வந்து அதை பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொன்னாங்க. தங்கம் வாங்கும்போது அன்றைய நிலவரம் தான் நமக்கு முக்கியம். அது 10 நாள் கழிச்சோ இல்லை 15 நாள் கழிச்சோ தங்க விலை கூடலாம் குறையலாம், அது நகைக்கடைக்காரவங்க பிரச்சனை. ஆனால் நம்ம என்னைக்கு வாங்குகிறோமோ அன்னைக்கு உள்ள நிலவரத்தை பற்றி தான் நம்ம பேசணும், சரியா? அடுத்து, அட்சய திருதியைக்கு கண்டிப்பாக தங்கம் வாங்கணுமா? அன்னைக்கு தங்க நகைகள் வாங்கினா நிறையா சேருமா? இது உண்மைதானா அப்படின்றதுக்கு என்கிட்ட விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் தங்கத்தை பற்றி ஒரு நகைக்கடை உரிமையாளர் மகளாக இருந்து பதில் சொன்னேன். இப்போ வந்து ஒரு பேராசிரியராக இருந்து பதில் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.